சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் சார்பாக உலக கோப்பைக்கான ஜூனியர் ஹாக்கி ஆண்கள் போட்டியானது வருகிற 28ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த விளையாட்டு போட்டியிலே உலகம் முழுவதும் இருந்து India, China, Argentina, Korea, New Zealand, Australia உட்பட ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட 24 நாடுகள் நாட்டு வீரர்கள் இதிலே கலந்து கொள்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய வாய்ப்பை இந்தியா பெற்றுள்ளது. இந்த உலகக்கோப்பையை இந்தியாவில் நடத்துவது என்றும், அது இந்தியாவில் தமிழகத்தில் நடத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதற்கு ஏற்பாடு செய்து சென்னையிலும் மதுரையிலும் இந்த விளையாட்டு போட்டி நடைபெற இருக்கின்றது. அதற்கான அந்த வெற்றி கோப்பையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களின் வழியாக அந்த வெற்றி கோப்பையை கொண்டு செல்வதற்காக ஒரு பிரயாண பயணத்தை ஆரம்பித்து நேற்று முன்தினம் ஆரம்பித்து வைத்தது. இன்று நம்முடைய திருநெல்வேலிக்கு நெல்லை வந்திருக்கின்றது. அதை இப்போது விளையாட்டு வீரர்கள், விளையாட்டுத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அதை ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். இந்த தொடர்ந்து இந்த வெற்றி கோப்பையானது அம்பாசமுத்திரம் சென்று தமிழ்நாடு முழுவதும் செல்ல இருக்கின்றது. அந்த அரிய வாய்ப்பை தந்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த எஸ்ஐஆர்.
மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வருடைய காலம் பொற்காலமாக இருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டி, செஸ் போட்டியானது மகாபலிபுரத்திலே நடத்துகின்ற வாய்ப்பை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பெற்று துணை முதல்வர் சிறப்பாக உலகம் போற்றுகின்ற அளவுக்கு நடத்தினார்கள். அதே போல கார் பந்தயம் டிவியில் தான் பார்த்துருக்கோம், சென்னையிலே நடத்தி காட்டினார்கள். இப்படிப்பட்ட உலகளாவிய நடைபெறுகின்ற போட்டிகளெல்லாம் நம்முடைய தமிழ் மண்ணில் நடத்துவது பெருமையாக இருக்கின்றது. இந்தியாவிலே இந்த ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி போட்டியில் 2 முறை தங்கம் பெற்றிருக்கின்றோம். 2001லையும் 2016லையும். 1997 வெள்ளி பதக்கம் பெற்றிருக்கின்றோம். என்னுடைய நிறைந்த ஆசை, தமிழ்நாட்டு மக்களில் இந்திய மக்களுடைய ஆசை, இந்த உலக ஹாக்கி ஜூனியர் போட்டி ஆண்கள் போட்டியில் இந்த வெற்றி கோப்பை நாங்கள் நோக்கி நம்முடைய துணை முதல்வர் ஆரம்பித்து வைத்த கோப்பை இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எங்களுடைய ஆசையை கூறி, இந்திய ஆண்கள் நம்முடைய ஜூனியர் ஹாக்கி வீரர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகிறோம். நன்றி.
எஸ்ஐஆர் திமுக தெரிவிச்சுக்கிட்டேன்னு நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. வன்மத்தோடு இந்த ஆட்சி நடக்கு, மத்திய அரசோட திட்டங்கள் எதுவும் தமிழகத்தில் கிடைக்கக்கூடாதுன்ற நோக்கத்துல தான் திமுக செயல்படுதுன்றத குற்றச்சாட்டா மத்திய நிதியமைச்சர்
துணை முதல்வரும் இந்த வார்த்தையை வந்து தப்பா ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி உச்சரிச்சிருக்காப்புல. அது தவறா, அது என்னன்னு தெரியாம சொல்லி.
எதுவும் தெரியாம பேசுறாங்க அப்படின்னு நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
ரிவிஷன் சொன்னது பாஸ்டா சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு அப்படி கேட்டிருக்கலாம். அதில் ஒன்றும் பெரிய, இது ஒரு பெரிய குற்றம்னு கண்டுபிடிக்காங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை ட்ரங்க் ஸ்லிப்பாகிய சில வார்த்தைகள் வரலாம், அது ஒன்றும் பெரிய குற்றம்னு இல்லை. 13 முறை நடந்ததுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து எப்போதுமே ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு அதிகாரம் வரம்புள்ள, அது ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்து எது வரைக்கும் அப்படின்னா, இப்போது மத்தியில் ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி வரும் வரை. இப்போது பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பின்பு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர், பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் 3 பேரும் தேர்ந்தெடுத்து தான் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஆணையாளர்கள் நடத்திய அந்த ரிவிஷன் எல்லாமே நல்லா தான் நடந்தது. இப்போது பாரத பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் அதே குஜராத்தை சேர்ந்த ஞானேஷ்குமார் அவர்களை ஆணையாளராக போட்டிருக்காங்க. இது வந்து ஆணையாளர் இல்லை, அவர் ஆணையர் அல்ல, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையராக இல்லை, பாரத பிரதமருடைய ஆணையை ஏற்று நடத்துகின்ற ஒரு நிறுவனமாக மாறிட்டு. அதனால்தான் எல்லாருமே அதை நம்ம எதுக்குறோம். ஏன்னா அதனுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கு. நீங்க பாருங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னால 10,000 ரூபா பெண்களுக்கு ஓட்டருக்கு கொடுக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் பார்த்து வேடிக்கை பார்க்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. நாங்கள் வந்து அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதையே நீங்கள் எப்படி கொடுக்கலான்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு டைம் தேர்தலுக்கு முன்னால எல்லாருக்கும் 10,000 ரூபாய் ஓட்டருக்கு கொடுக்கறதுக்கு, அரசு நிதியை கொடுக்கறதுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நியமித்த நம்முடைய ஞானேஷ்குமார் ஏற்றுக்கொண்டிருக்கு. அதை எந்த விதமான கமெண்ட் பண்ணலையா, அதை தடுக்க சொல்லலையா? எப்படி இதை தேர்தல் ஆணையமாக நம்ம ஏற்றுக்கிட முடியும்? எஸ்ஐஆர் என்பது அந்த அம்மா சொல்ற 13 திருத்தங்களும் எப்படி நடந்துன்னா, இறந்தவர்களை நீக்கியிருப்பாங்க, 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு வாக்காளராக சேர்த்திருப்பாங்களே தவிர இது போல வாக்காளரே இல்லாம ஆக்கிட்டாங்களே. இப்ப நான் வாக்காளர் கிடையாது, நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது. இப்போ ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடோட சேர்ந்து 12 மாநிலத்துல யாரும் வாக்காளர் கிடையாது. எருமை நம்ம எழுதி கொடுத்து 2002 உங்க சொந்தக்காரர் ஓட்டு போட்டாரா, 2005 போட்டாரா, இதெல்லாம் பார்த்து பண்ணா அதைத்தான் நம்ம எதுக்குறோம். அந்த அம்மா என்ன நோக்கத்துக்காக இதை ஆதரிக்காங்கன்னு தெரியல.
அந்த அம்மா நிதிய,
மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வர விடாம வன்மத்தோட அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சாங்க.
அந்த அம்மா நமக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அம்மா நிதி அமைச்சராக இருக்கிறது எல்லாருக்கும் பெருமை. நாங்களும் அதை சந்தோஷப்படுத்தோம். ஆனால் இந்த அம்மா நிதியமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் சர்வ சிக்ஷா சமக்கிர சிக்ஷா அபியானுக்குள்ள பணம் 2152 கோடி ரூபாய் இந்த அம்மா தானே பாக்கி வச்சிருக்கு. நம்முடைய புயல் வெள்ளம் பெரும் மழையினால் செய்தப்பட்ட 37,000 கோடி ரூபாய் தரலையே இன்னும். அதெல்லாம் தந்திருக்கலாமே அந்த அம்மா. அந்த அம்மா எதுக்காக தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நிதியமைச்சர் போய் தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டிருக்காங்க? என்னன்னு சொல்ல போனால் இன்னைக்கு இந்த ஒலிம்பிக் அந்த உலக கோப்பையை அகில என்னது உலக காக்கி அதுக்குள்ள உலக கோப்பையை நமக்கு இன்னைக்கு ஆரம்பித்து வச்சுருக்கோம். அதுக்கு இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு குஜராத்துக்கு 663 கோடி ரூபா மத்திய அரசு கொடுத்துருக்கு, இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு 33 கோடி ரூபா தந்திருக்காங்க இந்த அம்மா. இப்போ இதில் நாங்கள் இதில் தடையாக இருக்கோம், இந்த பணம் வரக்குள்ள தடையிலே இருக்கோம் நாங்கள். அங்கே 663 கோடி ரூபான்னா அதோட பெரிய மாநிலம் தமிழ்நாட்டுக்கு 1000 கோடி தரலாமே. 663 கோடி ரூபா கொடுத்து இந்த ஆசிய உலக கோப்பையில் ஒருத்தரும் வெற்றி பெறல. தமிழ்நாட்டில் 10க்கு மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ அதனுடைய முதல்வர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பாக பணியாற்றினால நடந்தது.
சார், பீகார் சட்டப்பேரவை முந்தைய கருத்து கணிப்பு மக்கள்
180 சீட் வரைக்கும் ஜெயிப்பாங்கிறத கருத்து கணிப்புல சொல்றாங்க.
மக்களோட விருப்பமும் ஒட்டுமொத்தமா அப்படிதான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
எனக்கு அதில் எனக்கு கூட நடக்குமோன்னு நினைக்கிறேன் நானும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையாளர் புதிய வாக்காளர் தானே அங்கே உருவாக்குறாங்க. அங்கே இதே SIR தானே அங்கேயும் நடத்தி பண்ணாங்க. இப்போ ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. யாரு? தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. எந்த பூத்தில் வேணாலும் எவ்வளோ ஓட்டுனாலும் போட்டுக்கிடுவாங்க. நான் சிரிக்காக சொல்லலைங்க. ஏன்னா தேர்தல் முடிந்த மாலையிலே எவ்வளவு ஓட்டு போலாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லி ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணணும். இவங்க பண்ண மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு முதல் நாள் வரும்போது 60% வாக்குப்பதிவுன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்க்கும்போது 61, 62, 63% போட்டுருவாங்க. இந்த சாஃப்ட்வேர்ல ஒவ்வொரு பூத்துலேயும் நீங்கள் 700 வாக்குகள் பதிவாயிருக்குன்னா 800 வாக்கு பதிவானது மாதிரி அதை பிஜேபிக்கு ஓட்டாக தள்ளி விட்டுருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் அது இல்லைன்னு அவர் மறுத்தா 17C form 17C தேர்தல் நடந்து முடிந்த உடனே ஃபார்ம் 17C upload பண்ணணும். உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த வழக்கை முடிக்கலையே இன்னும். அது ஒரு வெளிப்படைத்தன்மையா இருந்தா என்ன சொல்லலாம், இந்த ஃபார்ம் 17C தேர்தல் முடிந்த மறுகணமே எவ்வளவு ஓட்டு எந்தெந்த பூத்தில் போலாயிருக்கு அப்படின்னு அப்லோட் பண்ணணும். ஏன் பண்ணலை? இது எல்லாமே நம்ம இப்போ எதில் தான் வாக்களிக்கும்? தேர்தல் எந்திரத்தில் தானே நம்ம வாக்களிக்கும், இவிஎம்ல தானே வாக்களிக்கிறோம். அடுத்த நொடியே என்ன செய்யலாம், ஒவ்வொரு பூத்துலேயும் எவ்வளோ ஓட்டு போலாயிருக்குங்கிறது அடுத்த நொடி வரும். அடுத்த நொடியிலே எந்தெந்த பூத்தில் எவ்வளோ ஓட்டு போலாயிருக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணிடலாம். அதுதான் ஃபார்ம் 17C. அதை பண்ண மறுக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஏன்னா பாரத பிரதமர்ட்டும் உள்துறை அமைச்சர்ட்டையும் கேட்டு எங்கெங்க வீக்கா இருக்கு அவங்க அதை கேட்டு எந்தெந்த பூத்துக்கு என்ன எவ்வளவு ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டு விட்டுருந்தாங்க. இது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வராது. ஏன்னா 4.5 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலவுக்கு விடுற ராக்கெட்டு ஒரு பின் கலர்லன்னா இங்கேருந்து கமெண்ட் பண்ணுறோம், அந்த பின்னை கலத்தி விடு, அப்போ தான் அதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி பண்ணு. இங்கேருந்து கமெண்ட் கொடுத்த உடனே அது ஆக்டிவிட்டி ஆகுது. இது எவ்வளோ எளிதாட்டு இது பண்ணுறாங்க. அதனால் இந்த தேர்தல் ஆணையம் மோசடி ஆணையம். அதனால தான் எல்லாரும் இது திருட்டு ஆணையம்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் சொன்னபடி பீகாரில் அதுதான் நடந்திருக்கு. நீங்கள் சொன்னபடி நடந்தால் அது நடந்திருக்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது.
நேற்று தேர்தல்
நீங்கள் தேர்தல் ஆணையத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கேளுங்க, 17C படிவத்தை ஏன் அப்லோட் பண்ண முடியலைங்க, அவ்வளோதான் கேள்வி.
இல்ல, நேற்று தேர்தல் முடிஞ்ச ஒரு சில தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருந்துச்சு.
நீங்கள் உங்களை அறிவிக்க யாருங்க சொன்னால் அப்லோடெலாம் பண்ண சொல்கிறோம் நாங்கள். நீங்கள் சொல்கிறது சரியா 60% போலா இருக்கும், நீங்கள் 66% சொல்லுவீங்க. நாங்கள் அதை எப்படி நம்ப முடியும்? நாங்கள் கேட்கறது ஒரு வாக்குச்சாவடியில் வாக்காளர் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த அடுத்த நிமிடம் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுங்க. பாளையங்கோட்டையில் இந்த ஸ்கூலில் நடந்த இந்த பூத்தில் இவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, அதெல்லாம் கேட்கும். நாங்கள் உங்கள்கிட்ட உள்ள 66% 50% நாங்கள் கேட்கலையே, நீங்கள் அதில் தானே பண்ணுறீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அதே மெத்தடில் தான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் வாக்காளர் சேர்ப்புக்கே அவ்வளவு கஷ்டம் இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க, எளிதாக யாரும் சேர முடியாது. சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த ஃபார்ம் நமக்கு வாக்கு இருக்காண்டி டிசம்பர் 7 ஆன்லைனில் வந்தால் தான் ஓட்டு. எனக்கு தெரிஞ்சு 40 முதல் 60% ஓட்டு தான் இருக்க ஓட்டில் இவங்க வந்து புதுசாக சேர்ப்பாங்க. மீதி ஓட்டை சேர்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட போங்க, சப் கலெக்டர்கிட்ட போங்க, அங்கே போங்கம்பாங்க. யாரும் அதுக்கு மேலே சேர்க்க முடியாது. சாமானிய பாவங்கள்லாம் இந்த ஃபார்ம் எடுத்துக்கிட்டு ஆன்லைனில் இதெல்லாம் பண்ணிக்கிடுவாங்களா? பண்ண முடியாத.
சார், எஸ்ஐஆருக்கு ஆதரவு அளிக்கிற அதிமுக இது பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்போ அது தெரிஞ்சுது.
வரக்கூடிய தேர்தலில் எஸ்ஐஆருக்கு திட்டத்துக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அதிமுகவுக்கு இந்த பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த வரக்கூடிய தேர்தலில்?
என்ன தம்பி? அதான் அங்கே உச்சநீதிமன்றத்தில் திமுக போட்ட வழக்கில் இன்றி அது என்ன போட்டாங்க,
இடையீட்டு மனு, இடையீட்டு மனு,
இடையீட்டு மனு போட்டாங்களே, அது என்ன சொல்லிச்சு அவங்க?
தனி ரிட்டா போடணும், தனி ரிட்டா போட சொல்லிருச்சு.
தனித்தனியா போட சொல்லிருக்காங்க.
அதுக்கு கூட தெரியாதவங்க தானே அதில் ஏடிஎம்கேல வழக்கறிஞர் அணியில் இருக்காங்க. மக்களுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் படம் வைக்கக்கூடாது, பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ போட்ட ஏடிஎம்கே கூடிய இதே வழக்கறிஞர் அணி தான் உச்சநீதிமன்றத்தில் போட்டு என்ன நடந்து தீர்ப்பு? 10 லட்ச ரூபா அவதாரம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு இடையீட்டு மனுவை நீ இதில் கொண்டு சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்றத தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு கொட்டி இருக்குல்ல, அது எவ்வளோ அந்த பார்ட்டிக்கு எவ்வளோ பெரிய வீக் அது. அப்படி பண்ண கூடாது. அவங்க என்ன நினைக்காங்களோ அதை பண்ணிடணும்.
திமுக
எஸ்ஐஆரால
ஆட்சியில தமிழகமே அமைதி இல்லாத நம்ம டெய்லி கொலைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு எம்பி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அமைதியே போயிருச்சு தமிழகத்துக்கு.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஒன்றும் நடக்கல தம்பி. டெல்லியில் தான் நம்ம பத்திரிகையில் பார்த்து பரபரப்பாக இருக்குது. அங்கே தான் அமைதி இல்லாமல் உயிருக்கு மக்கள் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு அச்சத்தில் இருக்காங்க. அப்படி ஒன்றும் இங்கே இல்லையே தமிழ்நாட்டில்.
திருச்சியில கொலை நடந்துச்சு, அந்த விவகாரம்
கோயில்ல
அது சொந்த பந்தங்கள், மனைவி கணவன் மனைவி நம்ம இதில் பஸ் ஸ்டாண்டில் நின்று சண்டை போட்டால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியாது. அது கணவன் மனைவி சண்டை ஒரு தனிப்பட்டவருடைய விரோதங்களில் நடக்கிறதுக்கு அரசு பொறுப்பு இல்லை. அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்காண்டி பாருங்க, நடவடிக்கை எடுக்கும்.
சிஎம் போட்டியிடக்கூடிய கொளத்தூர் தொகுதியிலேயே 4100 ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அதனாலதான் எஸ்ஐஆர்ல
என்னமா தம்பி அந்த அம்மா நான் சொன்னதை நம்புறீங்க? அந்த அம்மா சொன்னா நம்புறீங்களா? அந்த அம்மா தான் சொன்னாங்க, நீட் ஒரு வருஷத்துக்கு தருவேன், நீங்க அதுக்கு மேலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, ஒரே ஒரு வருஷம் நீங்க எழுதித்தாங்க கொடுத்தவன் நடந்த. அந்த அம்மா சொன்னதை நம்புறீங்களே தம்பி. அந்த அம்மாலாம் சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா தம்பி? அந்த அம்மா சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா? பாரத பிரதமர் நம்ம உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்களோ அதை எடுப்பாங்க, அவ்வளவுதான்.
தமிழகத்துல பாஜக இல்லை அப்படிங்கிறது நம்ம பழைய அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லும் போது சொல்லிட்டு இருந்தோம், பாஜகவே இல்லை, அவங்களால கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவர்களை எதிர்த்து போட்டி எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழல் வந்து தமிழ்நாட்டுல நிலவிட்டு இருக்கு. அவங்க அவ்வளவு வளர்ச்சி பெற்றுட்டாங்க. எதை எடுத்தாலும் இப்ப பாஜக மேல குற்றச்சாட்டியே எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பாஜக இல்லைங்கிற
பாஜக தமிழ்நாட்டு பாஜக பற்றி பேசல தம்பி. நம்ம பேசுறது எல்லாமே ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி. ஏழை மாணவர்கள் 50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி படித்த கடனை தள்ளுபடி பண்ணலை. 16 லட்சம் கோடி ரூபாயை கார்பரேட் கம்பெனி, அதுவும் குஜராத் கம்பெனி, அதுவும் குஜராத்துக்காரங்களுக்கு மட்டும், குஜராத்தியா இருந்தால் மட்டும்தான் ரைட்டா பண்ணுவாங்க. அப்படி 16 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யல, ஒரு ரூபா கூட நீங்க தள்ளுபடி பண்ணல. நீங்க அதை கேளுங்க,
தமிழகத்துல பாஜக வளர்ந்துச்சான்னு தான் என்னோட கேள்வி.
அதை தான் கேட்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி இப்படி தவறான இந்திய அரசு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இப்படி அவங்க மாநிலத்திற்கு மட்டும் இப்படிப்பட்ட கடனை ரைட்டா பண்றாங்க. விவசாய கடன் ரத்து பண்ணல, நெசவாளர் கடன் ரத்து பண்ணல, சுய உதவி குழு கடன் ரத்து பண்ணல, மாணவர்கள் கடன் ரத்து பண்ணாம குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபருக்கு மட்டும் 10 ஆண்டு காலத்துல 16 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்ததை பாஜகவை எதிர்க்கிறோம் நாங்கள். அவ்வளவுதான். எங்களுக்கு சமக்கிர சிக்ஷாவுக்கு பணம் தரல, அதை எதிர்க்கிறோம். புயல் வெள்ளம் மழை காலத்துல உள்ள 37,000 கோடி ரூபாயை தரல, அதை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டு பாஜகவை
போலி வாக்காளர்களை திமுக.
பண்ணாட்ட தான் கேட்கணும், வரும்போது கேட்போம்.
எஸ்ஐஆரால் நமக்கு பாதிப்பு இல்லையா? தமிழகத்துல திமுக எந்த விதமான பாதிப்பு இல்லைங்கிறீங்களா? தமிழக
தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு நீங்க ஓட்டு கொடுத்தாலும் திமுகவுக்கு தான், மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவாங்க. இவ்வளவு ஒரு அமைதியான மாநிலமும் கிடையாது, எல்லோரும் படிக்க வைக்க. அதனால எல்லா மக்களுடைய வாக்குகளும் நம்முடைய முதல்வருக்கு கிடைக்கும். மீண்டும் தமிழக முதல்வராக 2.0 முதல்வராட்டு நம்ம முதல்வர் வரப்போறாங்க. அதை தடுக்கக்கூடிய முயற்சி தான் சாமானிய மக்களுடைய ஓட்டை இல்லாமல் ஆக்க தான் இந்த SIR. அதான் பிரச்சனை.
முறியடிக்கான பணி நடந்துட்டு தான் இருக்கும்.
எது
தடுக்கக்கூடிய பணியை வந்து முறியடிக்க
இல்லை, அது நம்ம உச்ச நீதிமன்றத்தில் வழக்குப்படி சட்டம், நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு இந்தியா, நம்மெல்லாம் இந்தியன். தமிழ்நாட்டில் மாநில அரசு இருக்கு, மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் செய்கின்ற அந்த திருட்டை தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்.
அப்ப திமுக போட்டி பாஜக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? 2026 தேர்தலில்
திமுகவுக்கு
சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் எதிரணியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா திமுக? ஏன்னா தவெக எங்களுக்கு போட்டி திமுக அப்படிங்கிற, அதிமுக எங்களுக்கு போட்டி திமுக அப்படிங்காங்க.
இல்லை அப்படின்னு
திமுக யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எங்களுக்கு மக்களோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு போட்டியாட்டு சொல்றவங்க எல்லாருமே இந்த ஆட்சியில் இருக்கவங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே சொல்லுவாங்க. அதுல அவங்களும் ஒரு ஆள்.
எதிரிகளே இல்லைன்னு, எதிரிகளே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடலாம்.
அப்படி சொல்ற கட்சி இது இல்லை. இந்த திமுக ஆட்சியில் இருக்க கட்சி அப்படி சொல்லாத ஒரு காலம். அது கண்ணு கட்டிய தூரம் வர எங்களுக்கு யாரையும் காணலன்னு எல்லாம் சொல்ல மாட்டோம் நாங்க. நன்றி.
சரி.